அனைவருக்கும் வணக்கம். நல்ல அழகான பூக்களோட இருக்கிற அந்த Flower Vase பாருங்க. நல்லா பிரைட்டா ரொம்ப அழகா இருக்குல்ல. இது செராமிக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டாலர். இது வந்து வால்மார்ட்ல கிடைக்கிது. இது நல்லா பிரைட்டா செராமிக்ல இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ்ல இருக்கு. இதுவும் பதினஞ்சு டாலர். இதுல பார்த்தீங்கன்னா ரோஸும் Chrysanthemum மும் நிறைய வச்சிருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் வாஸ்ல பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே ரொம்ப அழகா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்கங்க. இதுல பார்த்தீங்கன்னா Lily இருக்கு பாருங்க. லில்லிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது Peruvian Lily அப்படின்னு சொல்றாங்க. இந்த Lily எதுக்காக இதோட வச்சிருக்காங்க, அந்த பொக்கேல ஃப்ளவர் வாஸ்ல நிறைய வச்சிருப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப நாள் காயாம நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதோட பாத்தீங்கன்னா இந்த முட்டையா இருக்கு பாத்தீங்களா, நல்லா இது ஒரு பூ. இது பேரு Safflower அப்படின்னு சொல்றாங்க. இந்த Safflower பாத்தீங்கன்னா சன்ஃப்ளவரோட ஃபேமிலி தாங்க. இந்த flowers பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான பிரைட் ஆரஞ்சு, எல்லோ, ரெட் அப்படின்ற கலர்ஸ்ல எல்லாம் இருக்கு. இது நிறைய ஃபுட் கலர் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர்ட் சீட் பண்றதுக்கெல்லாம் இந்த செடி, இந்த பூக்கள்லாம் ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த Safflowers இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. இதுதான் நான் முதல் முறை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கேன். உங்கள நிறைய பேர் இது புதுசா பார்த்துருப்பீங்க, இல்லை நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பூக்கள் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஃப்ளவர் வாஸோட கலருக்கு தகுந்த மாதிரி ரோஜா பூவும் பாருங்க, நல்லா ஆரஞ்சு கலர்ல ரொம்பவே அழகா இருக்கு. அதோடைய ஒரு Gerbera Daisy யும் இருக்கு, அதுவும் ஆரஞ்சு கலர். Gerbera Daisy அப்புறம் Chrysanthemum இதெல்லாம் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்லே பார்த்துருக்கோம். நம்ம வீட்டில் நிறைய இருக்கு இந்த செடிகள் இருந்தது. ஏன்னா இப்போ Gerbera Daisy குளிர்னால எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. Chrysanthemum மும் நிறைய வெரைட்டிஸ் நம்ம பார்த்துருக்கோம். Chrysanthemum பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரினியல் தான், எவ்ரி இயர் திரும்ப வந்துடும். இந்த டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் வாசுல பாருங்க, அதுல இருக்க பூக்கள்லாம் நிறைய Chrysanthemum தான் வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய Rose வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பூக்களை பார்க்கும்போது நம்ம மைண்டே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹாப்பி ஆயிடுது இல்லைங்களா? உங்களுக்கு இந்த Flower Vase பிடிச்சிருக்கா? இந்த பூக்கள்லயே உங்களுக்கு எந்த பூ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கொடுங்க.